ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கோவக்காய் வணக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கோவக்காய் பாருங்கள், இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பல் ரெண்டு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் இஞ்சி சிறிய துண்டு ஒன்று, நாலு பல் பூண்டு, ஒரு தக்காளி சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். வாணலி வச்சு ஆயில் சூடாகிட்டுருக்கு. கடுகு கொஞ்சம், ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஜீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வெடித்து வரட்டும். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ தெரிக்குது பட்டு பட்டுது. ஆனியன் வணங்கி வர சமயத்துலேயே நம்ம பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இது கூடவே தக்காளியும் சேர்த்துக்கலாம். பூண்டு அரைக்கிறதுலேயும் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அரைக்காமல் நீங்கள் அப்படியே போட்டு செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கிரேவி கொஞ்சம் வந்ததுனா தான் சப்பாத்திக்கு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம ரசத்துக்கு சாம்பார் கூட சேர்க்கணுன்னா அரைக்காமல் இதுங்களை அப்படியே வணக்கி நல்லா தக்காளி சேர்த்து வணங்கிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம காய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் சேர்த்துக்கலாம். ஒன்று ரெண்டு பழுக்க கூட ஆரம்பிச்சிருச்சு. வெண்டைக்காய் வாங்கி வச்சா முத்திடுது, கோவக்காய் வாங்கி வச்சா பழுத்துருது. நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி காய்களுக்கு மட்டும் வணங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாயிரும். நல்லா வணக்கிக்கலாம். காய் நல்லா வணங்கிட்டுருக்கு. கொஞ்சம் கலந்து கொடுத்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் வணங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த சைடு சாதம் வெந்துருச்சு, வடிச்சுக்கலாம் வாங்க. காய் வணங்கிட்டுருக்கு பாருங்கள், பாதியாக குறைஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு டிஷ் தயாரிச்சிக்கலாம். நம்ம அரைச்சதை ஊற்றாமல் இப்படியே கலந்து கொடுத்துட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம் அந்த மாதிரி கூட. இது கொஞ்சம் கிரேவியாக இருக்க வேணுங்கிறதுனால நம்ம அரைச்சி ஊற்றிக்கிட்டோம்னா சப்பாத்திக்கு சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாதி தூரம் தான் வணங்கியிருக்கு. நம்ம இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி அரைச்சதை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே கொஞ்சம் நேரம் வணங்கி தண்ணி வற்றி வர வரைக்கும் வணங்கட்டும். இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் மிக்சி ஜார் கழுவி மட்டும் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ காய் வணங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறதுனால இந்த காய்க்குள்ளேயும் அது வந்து நல்லா இறங்கும். ஃபஸ்ட்டே நல்லா வணக்கிட்டு காய் சேர்த்தாலும் சேர்க்கலாம். அது அந்த காய்க்குள்ளே வந்து அவ்வளோவா போகாத மாதிரி இருக்கும் வாசம், டேஸ்ட்டெல்லாம். இந்த தக்காளியோட புளிப்புலாம் காய்க்குள்ளே போகணுன்னா காயை வணக்கிட்டு அதுக்கு மேலே ஊற்றி நல்லா வணக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் நேரம் பச்சை வாசம் போய் நேரம் மாறட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும்னா தட்டு போட்டு கூட மூடி வைக்கலாம் ஒரு டூ மினிட்ஸ். நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா இதுக்குள்ளே இறங்கட்டும். பாருங்கள், தண்ணி இருக்குது இல்லைங்களா, தண்ணியெலாம் வற்றட்டும். ஆமாம், வாங்க இப்போ நம்ம மூடி வச்சுருக்கிறத திறந்து பார்ப்போம். சாஃப்டாகிடுச்சு பாருங்கள் காய். இந்த சமயத்தில் வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் தேவையான அளவு, குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட வேணுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டு அடுத்தது சேர்த்துக்கலாம். இப்போ தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக போதும். நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த மிக்சி ஜார் மசாலா நல்லா வணங்கிருச்சு. நம்ம இப்போ வந்து மிக்சி ஜார் கழுவணும் இல்லைங்களா, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து கொடுத்துட்டு பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கி வரட்டும். போதும் இந்த அளவு தண்ணி. லைட்டு வெளிச்சமே தெரியலைங்க, இப்போ தெரியுதுங்களா? எனக்கு இங்கே ரெட் கலராக தெரியுது, வீடியோவுக்கு எப்படி தெரியுது தெரியல, எல்லோவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதித்து காயெல்லாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் தொக்கு மாதிரி ஆயிருங்க. சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு பொறுத்து இன்னும் கொஞ்சம் நேரத்துலையே தண்ணியெல்லாம் வற்றிரும் பாருங்கள். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்களா, எல்லா தண்ணியும் வற்றிருச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கெட்டியாயிரும். இந்த பதத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் நம்ம வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட சரியாக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவி சேர்த்து கலந்து கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு, ஒரு தொக்கு பதம் மாதிரி வந்துருச்சு. Thank you to all. கோவக்காய் வணக்கிறது.
எப்படி ட்ரையாக இருக்குது பாருங்கள். இது சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவு இதில் கிரேவி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். Thank you to all. சமையல் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Take care. Thank you to all. Bye. வெள்ளை சாதம் கோவக்காய் வணக்குனது.